ஓம் ஆதிமா சிவசக்தி போற்றி. ஓம் ஓம் நமோ நாராயணாய. அனைவருக்கும் வணக்கங்க. உங்கள் அனைவரையும் இந்த 269வது சிறப்பு பதிவு சிவன் சக்தி மருத்துவத்தால் கைவிடப்பட்ட மூளை புற்றுநோய் Brain tumour குணம் கண் பார்வை நலம் என்னும் சிறப்பு பதிவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்வடைகிறேன். நான் சித்தர் கீதா, மதுரையில் இருக்கிறேன். நான் 17 ஆண்டுகளாக அம்மன் ஆதிமா சக்தி மற்றும் ஆதிசிவன் மூலமாக Psychic reiki எனப்படும் உயரக ரேக்கி சிகிச்சையை செய்து வருகிறேன். செய்வது அனைத்தும் அம்மன் தான். சித்தர் என்று கூறப்படுவதும் அவர்கள்தான். நான் அவர்களின் கருவியாவேன். எவ்வாறு செய்து வருகிறேன் என்பதை அறிமுக விளக்கம் என்ற குறு வீடியோ மற்றும் ஆரம்பகால பதிவுகளில் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மேலும் சகோதரர் Thiru BK Saravanakumar அவர்களுடன் அவரது சேனலில் நடத்திய நேர்காணலிலும் அவற்றை எவ்வாறு செய்கிறேன் என்பதை தெரிவித்திருக்கிறேன். தேவைப்படுவோர் அவற்றையும் பார்த்து பயன் அடையலாம்.
குமுதம் பக்தி மற்றும் ஆன்மீகம் இதழ்களில் குணப்படுத்திய வியாதிகள் மற்றும் Psychic reiki பற்றிய விவரங்கள் விளம்பரங்களில் தொடர்ந்து வந்து கொண்டுள்ளன.
இப்போது நாம் பதிவுக்குள் செல்வோம். உலகத்தில் சிவனும் பார்வதியும் நிகழ்த்திய திருவிளையாடல்கள், அற்புதங்கள் பல இன்னும் நடைபெற்றுக் கொண்டேதான் இருக்கின்றன. அவர்கள் நேரடியாக வர இயலாத பட்சத்தில் கருவிகளாக என் போன்ற சிலரை தேர்ந்தெடுத்து உலகத்தில் வேறு எந்த மருத்துவர்களாலும் செய்ய இயலாத அற்புதங்களை செய்து கொண்டுதான் உள்ளனர். கடவுளை நம்பினோர் கைவிடப்படுவது இல்லை. கர்ம வினைகள் தீரும் பட்சத்தில் அவர்களே எங்களை நாடி வருகின்றனர். அற்புதங்கள் பல நிகழ்த்த பெறுகின்றன. நாம் பல அதிபலம் வாய்ந்த தீய துர்சக்திகளை சிவசக்தி சமேதராக விளக்கிய அற்புதங்கள் பலவற்றை ஏற்கனவே முன்வந்த பல பதிவுகளில் கண்டிருக்கிறோம். அவற்றில் வேறு எந்த மனிதராலும் செய்ய முடியாத சில மகாகாளி அடித்தாங்காமல் அழுத யட்சினி பதிவு 236, காளியே காளிக்கு பூஜித்த உண்மை நிகழ்வு காக்கும் தெய்வம் மகாகாளி பதிவு 233, பிளாக் மேஜிக் ஆதிசக்தி எடுத்த யாராலும் எடுக்க இயலாத பில்லி சூனியம் ஏவல் மாந்திரீகம் பதிவு 235, 65வது தென்பாண்டி நாட்டானின் திருவிளையாடல் பதிவு 238, நீக்க முடியாத செய்வினை நீக்கிய அற்புதம் 20 வருட தீராத நோய் குணம் பதிவு 250 பாதிக்கப்பட்டவர்களே குணமான விவரங்கள் குறித்து கூறியுள்ளனர். இறுதியாக ஆதிசக்தியுடன் போருக்கு வந்த களரிக்காட்டு மோகினி பதிவு 267 உண்மை நிகழ்வை பாதிக்கப்பட்டவர் சுவாரஸ்யமாக விவரித்து இருப்பார். ஆனால் நான் முன்பிருந்து முக்கியமாக உடல் நலம் சம்பந்தப்பட்ட தீர்க்க முடியாத வியாதிகளை தீர்த்து வைத்து உள்ள விவரங்களை சமீபத்தில் தெரிவிக்கவில்லை. ஆதாரம் தேவை. ஆகையால் முன்பு பதிவான இரு நிகழ்வுகள், மூளை புற்றுநோய் ஒரே நாளில் குணம், இழந்த கண் பார்வை லேசரால் தீர்க்க முடியாத பிரச்சனை தீர்வு என இரு முக்கிய நிகழ்வுகளை தற்சமயம் கூற இருக்கிறேன். மேலும் சில மருத்துவர்களால் கைவிடப்பட்ட கண் பார்வை சிகிச்சைகள் குறித்தும் நாம் இப்பதிவில் காண இருக்கிறோம். 2006ஆம் ஆண்டு பௌத்த மத பிக்கு போதிபாலா அவர்கள் எனக்கு Psychic reiki பயிற்றுவித்தார். அதன் மூலம் அம்மன் உடலில் இறங்க பெற்ற அனுபவத்தை நான் எவ்வாறு அம்மனின் கருவியானேன் என்ற முதல் பதிவில் கூறியுள்ளேன். முன்கூறிய சகோதரர் BK Saravanakumar நேர்காணல் லிங்க் டிஸ்கிரிப்ஷனிலும் அவற்றை நீங்கள் காணலாம். அவர் புக்லாடம்பட்டி என்ற தேனிக்கு அருகிலுள்ள அற்புதமான மலைச்சூழல்கள் அடங்கிய ஊரில் ஆசிரமம் அமைத்து இருந்தார். நான் 2007ஆம் ஆண்டை படித்து முடித்திருந்தாலும் அவ்வப்போது விபாசனா போன்ற தியான வகுப்புகள் அவர் நடத்தும் போது அங்கு செல்வது வழக்கம். அவ்வாறு 2012ஆம் ஆண்டு நான் 2 நாட்கள் வகுப்புக்கு சென்ற போது அங்குள்ள ஒரு வாலிபனுக்குள்ள பிரச்சனையை கூறி அம்மனிடம் தீர்த்து வைக்க முடியுமா என்று கேள் என்றபடி அங்கு அழைத்து சென்றார். அந்த இளைஞனுக்கு 25-26 வயதுதான் இருக்கும். கண் பார்வை சுத்தமாக இல்லை. அருகே அவன் மனைவியும் 2 குழந்தைகளும் வருத்தத்துடன் வாடி இருந்தனர். பிக்கு போதிபாலா அவர்கள் என்னிடம், அம்மா, இவனுக்கு 15 வயதிலிருந்து பார்வை தெரியாது. 3 ஆண்டுகளுக்கு முன் மூளையில் புற்றுநோய் கட்டி வந்தது. அது தற்சமயம் முற்றி மருத்துவர்களும் கைவிட்ட நிலையில் பரிதாபமாக வலியால் துடிதுடித்தபடி உள்ளான். மருத்துவர்கள் 1.5 லட்சம் கேட்டாலும் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை என்று கூறிவிட்டனர். இவனிடம் பணமும் இல்லை, ஏழை, இவனுக்கு உதவ முடியுமா என்று அம்மனை கேள் என்றார். அம்மனும் எழுத்து மூலம் 2 சிகிச்சைகள், காலை ஒன்று மதியம் ஒன்று என செய்தாலே போதும், குணப்படுத்தி விடலாம் என்று உத்தரவாதம் தந்தார்கள். அதுபடி அம்மன் கேட்ட சாதாரண மஞ்சள், பத்தி, சூடம், எலுமிச்சை போன்ற பொருட்களை வைத்து அங்குள்ள காவல் தெய்வமான முனீஸ்வரன் சன்னதியில் வைத்து சிகிச்சை செய்தோம். காலை சிகிச்சை முடிந்ததுமே அவனுக்கு தலைவலி சுத்தமாக இல்லை. தவிர சிகிச்சையின் போது என் கை அசைவதை கூட உணர முடிந்தது என்று கூறினான். அவனுக்கு பார்வையும் சற்று வந்தது. கூடுதல் மகிழ்வை தந்தது.
அதன் பின் அவனால் அருகில் இருந்த பொருட்களை புகைப்படுவது போல் பார்த்தும் வருகிறான். பிக்கு போதிபாலா அவர்களும் தலையில் தெரிந்த சிறு கட்டி அவர்களுக்கு பிராண உடலையும் பார்க்க முடியும், தற்சமயம் இல்லை என்று கூறினார். இரண்டாவது சிகிச்சையும் முடிந்தது. மறுநாளும் அவனது பேர் நடராஜன் பாதிக்கப்பட்ட விவரம் மற்றும் குணமான விவரத்தை கூறினான். அதன் பின் 2016ஆம் ஆண்டு போல் அப்போது நான் குமுதம் பக்தி ஆன்மீகம் பத்திரிகைகளில் விளம்பரம் கொடுத்து கொண்டிருக்கையில் அவனை தொடர்பு கொண்டேன். அப்போது அவன் நன்கு இருப்பதாக கூறி தன் முகவரி மற்றும் புகைப்படத்துடன் கடிதம் அனுப்பினான். அதில் மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் தாலுகா வலையாங்குளம் போஸ்ட் நெடுமரம் கிராமம் நடுத்தெருவில் வசித்து வரும் ஏ. நடராஜன் அவர்களுக்கு தலையில் கட்டி இருந்தது. மதுரையில் உள்ள மருத்துவமனையில் டாக்டரிடம் பார்த்ததற்கு 1.5 லட்சம் ரூபாய் செலவாகும், ஆனால் உத்தரவாதம் இல்லை என்று கூறிவிட்டார். அதன் பிறகு Siddhar j Geetha அவர்களை பார்த்து ரேகி சிகிச்சை செய்து எனக்கு சரியாகி விட்டது. இப்போது நான் எனது 2 பெண் குழந்தைகள் மனைவியுடன் சந்தோஷமாக உள்ளேன் என்று கூறி செல் எண்ணும் கொடுத்து இருந்தான். அதன் பின் 2020 யூடியூப் ஆரம்பித்த போது மீண்டும் அவனை தொடர்பு கொண்டேன். அப்போதும் அவன் நலமாகவே இருந்தான். தவிர 3 குழந்தைகள் இப்போது. அவன் ஆடியோ, அவன் மனைவி ஆடியோ இவைகளை கேளுங்கள்.
எனக்கு வந்து மூளைப்புற்று நோய் இருந்தது. ரூபன் சாமி மூலியமா அம்மாங்கிட்ட சொல்லி சரி பண்ணி எனக்கு ஒரே ஒரு 8 வருஷத்துக்கு அம்மா இருந்ததை வந்து எனக்கு வந்து அம்மாங்க வந்து ஒரே நாள்ல எனக்கு சரி பண்ணி உடம்பு இப்ப நல்லா இருக்கு. நான் இப்ப நல்லா இருக்கேன். அப்பக்குள்ள வந்து ஒரு ரூபா வரையும் கேட்டாங்கம்மா, 1 லட்ச ரூபா வரையும்.
சரி தம்பி, இப்போ நீ நல்லா இருக்கல்ல? உன்னோட மனைவி இருக்காங்களா பக்கத்துல?
இருக்காங்கம்மா.
அவங்க
ஹலோ.
இல்ல, இந்த முந்தி குணப்படுத்தினாலையா அவங்கள பத்தி எல்லாம் விவரம் சேகரிச்சு போட்டுட்டு இருக்கேன். அதான் உங்க கணவர் வந்து விவரம் தெரிவிச்சாரு.
ஆ
நீங்களும் சொல்லுங்க, இந்த மாதிரி எப்படி உங்களுக்கு என்ன அறிமுகம் கிடைச்சது, ஒரு நாள்ல எப்படி குணமாச்சு, அது கொஞ்சம் சொல்லுங்க.
எங்களுக்கு வந்து நாங்க ரூபன் சாமிகிட்ட வந்து எங்க வீட்டுக்காருக்கு வந்து உடம்பு முடியல வச்சு பார்த்துட்டு இருந்தோம் மேடம்.
சொல்லுங்க.
அங்க இருந்து வச்சு பார்த்து வந்து அவங்க வந்து கீதா மேடத்தை கூப்பிட்டு வந்து வச்சு பார்த்து மூளை புற்றுநோயை வந்து குணப்படுத்துனாங்க மேடம்.
சரிம்மா. அதுக்கு முன்னால அவருக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாரு இல்லையா? பிழைக்க முடியாத நிலைமையில தானே இருந்தார்.
ஆமாங்க மேடம். நாங்க ஆஸ்பத்திரி 2-3 இடத்துக்கு போனோம். அங்க போன இடத்துல நாங்க பார்ப்போம், ஆனா சரி பண்ண முடியாது, நாங்க உயிருக்கு உத்தரவாதம் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க மேடம். நாங்க அங்க வந்து கீதா மேடத்தை பார்த்ததுனால எங்களுக்கு வந்து இப்ப குணமடைஞ்சிட்டாரு மேடம்.
சரிம்மா. உங்க குழந்தைங்க எல்லாம் நல்லா இருக்காங்க இல்லையா, பிள்ளைகள் எல்லாம்?
பிள்ளைகள்லாம் நல்லா இருக்குங்க மேடம்.
சரிம்மா.
எனக்கு 3 குழந்தை இருக்கு மேடம்.
ஓ, அப்ப 2 குழந்தை இருந்தது, அப்புறம் 3 குழந்தை இருக்கா? பரவாயில்ல.
மொதல் வந்து 2 பொண்ணு இருந்தது மேடம், இப்போ ஒரு பையன் இருக்கா மேடம்.
ஓகேம்மா, தேங்க்ஸ்மா, ரொம்ப நன்றி.
சரி.
அவர்கிட்ட என் thanks சொன்னேன்னு சொல்லி. சரி.
தற்சமயம் அந்த செல் எண் மாறிவிட்டது என நினைக்கிறேன். தொடர்பு கொள்ள இயலவில்லை. ஆனாலும் 8 ஆண்டுகள் குணமான பின் கழித்து நான் பேசி பதிவு செய்தவை இவை என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். அடுத்த விஷயமும் அற்புதமானது. 2016ஆம் ஆண்டில் குமுதம் பக்தி விளம்பரம் பார்த்து திருநெல்வேலி கல்லூரி பேராசிரியர் திரு நெடுஞ்செழியன் அவர்கள் என்னுடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டார்கள். தனக்கு சர்க்கரை நோய் இருப்பதாகவும் அதனால் பார்வை இழப்பு ஏற்பட்டதாகவும் 3 முறை லேசர் சிகிச்சை எடுத்தும் குணமாகவில்லை என்றும் கூறினார்கள். அடுத்து ஆபரேஷன் வேண்டுமானால் இறுதி முயற்சியாக செய்யலாம், ஆனால் பார்வை வர பெரும்பாலும் வாய்ப்பு இல்லை என்ற நிலையில் எனது விளம்பரத்தை பார்த்து இருக்கிறார். நானும் அம்மன் உத்தரவின்படி 4 முறை வந்தால் சரி செய்து தருகிறோம் என்று கூற அவ்வாறே வந்து சிகிச்சை பெற்றார். அது பற்றி அவரே தனது வீடியோவில் கூற கேட்போம். இது 2020ஆம் ஆண்டு அவர் சிகிச்சைக்கு பின் 4 ஆண்டுகள் கழித்து நலமாக இருப்பதாக கூறி எனக்கு யூடியூபிற்கு அளித்த வீடியோவாகும். அந்த வீடியோவில் மருத்துவத்தில் உள்ள வியாதி பெயர்களும் உள்ளன. நீங்களே அதை பார்த்து கேட்டுக்கொள்ளுங்கள்.
என் பேர் நெடுஞ்செழியன், திருநெல்வேலியிலிருந்து பேசுகிறேன். ஆதிசிவம் திருவடிகள் போற்றி, ஆதிபராசக்தி திருவடிகள் போற்றி. எனக்கு நீண்ட காலமாக சுகர் நோயால், டயபெட்டிஸால் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன். 2 வருடத்திற்கு முன்னால் கண் பார்வையிலிருந்து ரொம்ப பாதிப்பு ஏற்பட்டது. கண்ணில் வந்து ரெட்டினோபதின்னு சொல்லுவாங்கல்ல, கண்ணில் ரத்த கசிவு ஏற்பட்டு இடது கண் பார்வை மிகவும் பாதிக்கப்பட்டது. வலது கண்ணிலே சிறிது பாதிப்பு இருந்தது, இடது கண்ணில் மிகுந்த பாதிப்பு. பிரபலமான மருத்துவமனையை காட்டி அவர்கள் லேசர் சிகிச்சை வைத்தார்கள். லேசர் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டேன். அதில் அவ்வளவு முன்னேற்றம் கிடைக்கவில்லை, மனதிலே போயும். அதுக்கப்புறம் அவங்க ஆபரேஷன் பண்ணலாம் அந்த கண்ணுக்குள்ள, அதில் எனக்கு விருப்பம் இல்லாததால் அதுக்கப்புறம் தற்செயலாக அந்த சமயத்தில் கும்ம பக்தி இதழை வந்து சித்தர் கீதா அம்மா, ஜே கீதா அம்மா மதுரை, அவங்க விளம்பரம் கொடுத்திருந்தார்கள். அந்த விளம்பரத்தை பார்த்து அவர்களிடம் கால் பண்ணி பேசினேன். அவங்க வந்து எல்லா பிரச்சனையும் கேட்டுட்டு அவங்க அம்மன் உத்தரவு கொடுத்தாங்க. ஆதிபராசக்தி அம்மன் இருந்து உத்தரவு வந்து குணமாக்கி விடலாம், நீங்க மதுரைக்கு வாங்க, இந்த ஜாமான்கள் தேவைப்படும், இவ்வளவு தட்சிணை தேவைப்படும், என்னென்ன ஜாமான்கள் தேவைப்படும், மதுரைக்கு வந்தால் குணமாக்கலாம். நாங்கள் சரின்னு நானும் நம்பிக்கையோட மதுரைக்கு சென்றேன். மதுரைக்கு சென்று அவங்க சொன்ன ஜாமான்கள்லாம் வாங்கிட்டு வந்து எல்லாம் கொடுத்து மஞ்சள், குங்குமம், உப்பு, பாசிப்பயிறு, அது மாதிரி சில சில ஜாமான்களும் ஹோமம் வளர்த்தாங்க. ஹோமம் வளர்த்து வேற சில எல்லாம் எக்ஸ்டர்னல் ட்ரீட்மெண்ட் தான், இன்டர்னல் ட்ரீட்மெண்ட் எதுவும் கிடையாது. அங்கே ஒரு 3-4 தடவை மதுரைக்கு சென்றிருப்பேன். அதுக்கப்புறம் வந்து திருநெல்வேலியிலிருந்து அங்கே வந்து டெலிபதி முறையில் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. டெலிபதி முறையில் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. ஆரம்ப காலங்களில் அவ்வளவு முன்னேற்றம் வரவில்லை. தொடர்ச்சியாக அவங்ககிட்ட வந்து ஒரு 3-4 முறை மதுரைக்கு சென்றிருப்பேன். திருநெல்வேலியிலிருந்து டெலிபதி மூலம், அதாவது செல்ல வாட்ஸ்அப் மூலம் சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க. அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணி ஒரு ரெண்டு மாசத்துக்குள்ள இறைவனோட அருளால ஆதிபராசக்தி, ஆதிசிவம், பெருமாள், நாராயணன் மற்ற எல்லா அனைத்து தெய்வங்கள அருளால கண் பார்வை மீண்டு விட்டது. கண் பார்வை வந்து குறைந்த கண் பார்வை மிக நல்லபடியாக மீண்டு விட்டது. முந்தி இருந்ததோட ட்ரீட்மெண்ட் முந்தி எப்படி இருந்தாலும் அதோடவும் நல்ல கண் பார்வை இதாகி இப்பொழுது நார்மலா இருக்கு. போய் ஐ ஹாஸ்பிட்டல் செக் பண்ணி பார்த்தேன், எல்லாமே நன்றாகி இருக்கிறது. ஸோ இதுக்காக அந்த சித்தர் கீதா அம்மாவுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஆதிபராசக்திக்கும் ஆதிசிவம் மற்றும் அனைத்து நாராயணன் மற்றும் அனைத்து தெய்வங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ எந்த நோய்களாக இருந்தாலும் நம்பிக்கையோடு நீங்கள் சித்தர் கீதா அம்மாவை அணுகலாம். நன்றி, வணக்கம்.
அடுத்து நாம் பார்க்க உள்ளது சென்னையை சேர்ந்த திரு நந்தகுமார் அவர்கள் தீர்க்க முடியாத பிரச்சனையாக இருந்த கண் பார்வையை அம்மன் சரி செய்து தந்தது. இவர் ஏற்கனவே முனிவர் சாபம் நீக்கிய குலதெய்வ வீடியோ உங்கள் குலதெய்வத்தை கட்டினால் என்ன ஆகும் என்ற பதிவில் தனக்கு ஏற்பட்ட உறவினரான ஓர் முனிவர் சாபம் சிவனருளால் எவ்வாறு நீங்கியது என்பது குறித்து விவரித்து இருப்பார். அடுத்து இவர் தனது மிகப்பெரிய குறைபாடான very high myopia with macular disorder என்ற வியாதியை தீர்க்குமாறு அவர் மனைவிக்கு அம்மன் சாமியாக வந்து உத்தரவிட்டதன் பேரில் நான் ஏற்றுக்கொண்டேன். அதிக பிரஷர் அல்லது வேலை பளுவினால் தலையின் பின்பக்கம் இருக்கும் நரம்பானது வெடித்து அதிலிருந்து வந்த இரத்த கசிவானது கண் பார்வையை மூடிவிடும். அவருக்கு அதன் பின் கண் தெரிய வாய்ப்பில்லை என்று கூறினார்கள் கண் மருத்துவர்கள். ஒரு முறை கேட்ராக்ட் மற்றும் 3 முறை இந்த குறைபாடிற்கு சிகிச்சை நாங்கள் செய்தோம். அது குறித்து அவரே கூறும் ஆடியோவை கேளுங்கள்.
வந்துள்ள வியாதி குறித்து அவர் கூறியிருக்கிறார்.
எனக்கு ஏற்கனவே நான் லேசர் ட்ரீட்மெண்ட் பண்ணியிருந்தேன். லெஃப்ட் மைனஸ் இருந்தது, லெஃப்ட் 16, அதே மாதிரி ரைட்டு -10 இருந்தது.
அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் நல்லா இருந்தது. திடீர்னு அப்புறம் பார்த்தா என்னுடைய டிரான்ஸ்போர்ட் தொழில் கொஞ்சம் டென்ஷன் தொழில், அதில் வந்துட்டு பண்ணிட்டு இருக்கும்போது ரொம்ப ஒரு டைம் ப்ரெஷர் ரொம்ப எகிரி வந்துட்டு லெஃப்ட் ஐயில் வந்துட்டு நரம்பு வழியாக ஒரு பிளாட்டுக்கு பிளட் வந்து கிளாட் ஆகி போய் நின்றுச்சு. அதனால் அந்த டாட்டு ரெட்டினா இதாகி அதை இப்போ டாக்டர்கிட்ட போனால் அதை ஒன்றும் பண்ண முடியாதுன்ட்டாங்க. ஆனால் அந்த பார்வையை மட்டும் எப்படின்னா ஒரு வளைஞ்சி தெரியும் அந்த கண்ணு மட்டும், லெஃப்ட் ஐ மட்டும் அப்படியே இருந்தது. அப்புறம் இடையில ஒரு செக்அப் பண்ணும்போது சின்னதாக இப்போ தான் கான்ட்ராக்ட் வளருது, இப்போ ஒன்றும் பண்ண வேண்டாம், கொஞ்ச நாள் கழிச்சு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லியிருந்தாங்க. அது ஏன்னா போக முடியல, அடுத்தடுத்து அப்படியே விட்டுட்டேன். அப்புறம் இதையும் உங்ககிட்ட கேட்டேன் அம்மாட்ட. அவங்க என்ன சொன்னாங்க, நான் இதுலேயும் பண்ணிடலாம், அம்மன் இதுக்கும் பண்ணிடுவாங்க அப்படியா அப்படின்ட்டு. அப்புறம் அவங்க மூலியமா ஹோமம்லாம் வளர்த்து அவங்க சொல்கிற ஜாமான் பூஜை சாமான்லாம் வாங்கி ஹோமம்லாம் வளர்த்து பூஜையெல்லாம் பண்ணாங்க. அதாவது வேற எதுவும் எக்ஸ்டர்னல் இதுதான் எல்லாமே, எதுவுமே மருந்தோ மாத்திரையோ இதெல்லாம் கிடையாது, ஒன்லி ஹோமம் தான். அவங்க எக்ஸ்டர்னலாக தான் இதெல்லாம் செய்வாங்க, அவ்வளோதான் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ கண்ணை செக் பண்ணலான்ட்டு போகும்போது இப்போ இன்னைக்கு போயிருந்தேன். ஆக்சுவலாக போகும்போது ரெண்டு கண்ணும் டாக்டர்ஸ் பார்த்தேன், அகர்வாலில் தான் பார்த்துருந்தேன். அந்த ரைட் ஐ வந்துட்டு கான்ட்ராக்ட் இல்லைன்ட்டாங்க, இந்த கண்ணிலும் கான்ட்ராக்ட் இல்லைன்ட்டாங்க. அதே மாதிரி அந்த இது வந்துட்டு ரொம்ப குழஞ்சி தெரிகிறது வந்துட்டு பிளட்டு கிளாட் ஆனது இப்போ வந்துட்டு ஒரு டாட்டா தான் தெரியுது, சுற்றி இருக்கிறதெல்லாம் தெரியுது. ஸோ அந்த அளவுக்கு அம்மன் வந்துட்டு அந்த ஹோமம்ல எக்ஸ்டர்னலாகவே பண்ணுறாங்க, எந்த விதமான மருந்து மாத்திரையும் இல்லாமையே. ஸோ ஆச்சரியமாக தான் இருந்தது.
2016ஆம் ஆண்டு ஒட்டி மதுரையைச் சேர்ந்த செல்வராணி ரமேஷ் என்ற தம்பதியினர் எங்கள் வீட்டுக்கு வந்தனர். மருத்துவர்களால் பார்வை வராது என்று முற்றிலுமாக நிராகரிக்கப்பட்ட ரமேஷுக்கு வீட்டுக்குள் நடமாடுகிற மாதிரி செய்து தந்தால் போதுமானது என்று அவர்கள் மனைவி கூறினார். அடர் கர்ம வினைகளால் அந்த பார்வை குறைபாடை அவர்கள் விரும்பியது போல் நீக்க அம்மன் ஒப்பு கொண்டார்கள். மிக கஷ்டத்திலுள்ள குடும்பம் என்பதால் ஒரே சிகிச்சையில் அவர்கள் கேட்டதுபடி செய்து தந்தோம். அப்போது கொலு நேரம். எங்கள் வீட்டில் கொலு பொம்மைகள் அடுக்குவதற்காக வைக்கப்பட்டிருந்தன. அவர் பார்வை வந்தவுடன் அருகிலிருந்த இரு பெண்மணிகளில் ஒன்று அவர் மனைவி செல்வராணி என்றும் மற்றவர் அவரது உறவினர் பெண்மணி என்றும் ஓர் பெயரும் கூறினார். கொலு பொம்மைகள் என்று சரியாக கீழே இருந்த பொம்மைகளை அடையாளம் காட்டினார். பின்னர் 2021 யூடியூபில் போட அவரிடம் பேசினேன். அந்த ஆடியோவில் தன்னால் அவ்வாறே வீட்டுக்குள் நடமாட முடிவதாக கூறினார். அதை கேளுங்கள்.
வீட்டுக்குள்ள பாக்குற மாதிரி நடந்தா போதும் அந்த மாதிரி சொன்னீங்களே, அந்த அளவுக்கு இருக்குல்ல?
ஆமா, அந்த இது இருக்கு, அந்த அளவுக்கு இருக்கு.
இப்ப
ரொம்ப எல்லாம் இல்லை, ஓரளவு கொஞ்சம் அப்படியே வீட்டுக்குள்ளே மெயின்டெனன்ஸ் பண்ற மாதிரி இருக்கு.
நடுவில் ஒரு முறை பிரஷர் மருந்து ஊற்றினால் பார்வை மங்கலாகிறது என்றனர். அப்போது அம்மன் பிரஷரை சரி செய்து விட்டே பார்வை வர செய்தார்கள். ஆகவே அதை ஊற்ற வேண்டாம் என்று கூற அவர்களும் நிறுத்தி விட்டார்கள். ஆக ஆதாரபூர்வமாக சிவசக்தி நிகழ்த்திய அற்புதங்களை கண்டும் கேட்டும் உள்ளீர்கள். இதற்கு மேலும் உங்களுக்கு நம்பிக்கை வரவில்லை என்றால் அதற்கு அவரவர் கர்ம வினைகளே பொறுப்பே அன்றி நாங்கள் எவ்வகையிலும் அல்ல. இப்பதிவை இத்துடன் நாம் நிறைவு செய்து கொள்வோம். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் அவசியம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் கேஸ் விஷயமாக என்னை சந்திக்க விரும்புபவர்கள் கீழே வரும் தொலைபேசி எண் 0452 4208519 என்ற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். லைக்கும் போட்டு உற்சாகப்படுத்தலாம். கமெண்ட்ஸிலும் தங்கள் கருத்தினை தெரிவிக்கலாம். இதுவரை பொறுமையாக பார்த்தவங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். வணக்கம்.